Hi friends, welcome to Helus Kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்னென்ன மீன் வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு பெரிய வெள மீன். அது வந்து மீன் அம்மா விற்கிற இடத்துல வச்சே வெட்டி கொடுக்குறாங்க. செல்வாண்ணன் போய் அவ்வளோ அசால்ட்டாக வெட்டுறாங்க. பெரிய மீன் பார்த்தீங்களா? இந்த வெள மீனுக்கும் நம்ம அந்த சின்ன வெள மீன் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதுக்கு முகம் பார்த்தீங்களா? அந்த தலை மூஞ்சி வந்து நீண்டுக்கிட்டு இருக்குது. நம்ம வாங்குகிற அந்த சின்ன சைஸ் வெள மீன் அப்படி இருக்காது. இது டிஃப்ரெண்ட், இது தான் ஒரிஜினல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக அந்த அண்ணா கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்கவே. நமக்கு தெரியுது, அது பார்த்தாலுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறது தெரியுது. இன்றைக்குமே நிறைய பெரிய பெரிய மீனெல்லாம் வந்திருந்து, பாறை, கொடுவா, அப்புறம் வந்து நெய் மீன் சூரை எல்லாம் இந்த மாதிரி பெரிய மீன் வந்திருந்து, சின்ன மீனுமே நிறைய நிறைய சைஸில் எல்லாம் வந்திருந்து. ஆனாலும் இந்த அண்ணா வெட்டுறது தான் ரொம்ப, என்ன சொல்கிறது, அவ்வளோ அழகா வெட்டி கொடுத்துருவாங்க யார் கேட்டாலும். நீங்களும் ஒரு தடவை இந்த அண்ணா கிட்ட போய் மீன் வெட்டணுன்னா திங்கள் சந்தை போனீங்கன்னா வெட்டுறதுக்கு கொடுங்க. அவங்க குடும்பமாக அதில் நின்று அவங்க ஒய்ஃபும் அந்த அக்காவும் சேர்ந்து தான் வெட்டுவாங்க. இப்போ ஒரு மீன் பார்ப்பீங்க பாருங்கள். அந்த மீன் வந்து நமக்கு என்ன மீனுன்னு சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். ஆனால் வந்து அது வந்து ஆண் மீனா பெண் மீனா அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. டிஃப்ரென்ஸு. அந்த நெய் மீன் பக்கத்தில் இருக்கு இல்லையா, இந்த மீன் பாருங்கள். அந்த உள்ளடி அந்த பாலை என்ன மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குது. இது வந்து பாலை இருக்கிறதுனால ஆண் மீனா. அதுக்குள்ளே முட்டை இருந்துச்சுன்னா அப்படியே நீட்டமாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி இருந்துச்சுன்னா அது பெண் மீன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நெய் மீனையுமே வெட்ட தான் போகிறாங்க. இன்றைக்கி கிலோ நெய் மீன் 1000 1200 ரூபாய் வச்சு விற்கிறாங்க. நெய் மீன் பயங்கர விலையாக தான் இருந்துச்சு. ஆனாலும் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தத்தோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.